குருவே துணை. நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கடக லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். லக்ன பலன், லக்னாதிபதி எப்படி இருந்தால் அவங்க அவங்களுடைய சுபாவம் எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். கடக லக்னத்துக்கு அதிபதி வந்து சந்திரனாக வராரு. சந்திர பகவான் வந்து கடக லக்னத்திலேயே இருந்தால் அவங்க வந்து எப்படி இருப்பாங்க? அதாவது கடக லக்னத்திலே இருந்தால் ரொம்ப அழகாகவும் நார்மல் ஹைட்டாகவும் குணநலங்கள் வந்து சந்திர பகவான் ஒரு தாய் ஸ்தானம், ஒரு தாய்க்கு காரகர். அப்போ அந்த தாயினுடைய அமைப்பில் தான் அவங்க வந்து எல்லார்கிட்டையும் பழகுவாங்க, பேசுவாங்க. தாய் தாய் ஸ்தானத்தில் இருந்து ம மற்றவர்கள்கிட்டையும் பழகிறதும் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும். ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்று தன் சொந்த இடத்துலையே இருந்தால் ஆனால் அவங்களுக்கு அனைத்து சுகபோகங்களும் கிடைக்கும். அவங்க வந்து வெற்றியாளராக வருவாங்க. ஏன் அப்படின்னா இது இந்த கடக லக்னம் வந்து சரராசியில் வருது. சரராசி வந்து ஓடும் நீர் அப்படிங்கிறது. அந்த ராசியில் வந்து பிறந்தவங்க, அந்த ராசியை லக்னமாக பிறந்தவங்க வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது எந்த நேரமும் எந்த நிமிஷமும் வந்து அவங்களுக்கு வந்து கண்ணோட்டம் ஃபுல்லாக வந்து தொழில் மேலேயும் வேலை மேலேயும் சம்பாத்தி மேலேயுமே தான் இருப்பாங்க. ஏன்னா கடகலக்னக்காரர் அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பானவங்க, இதில் வேகமாக இருக்கக்கூடியவங்க. அந்த லக்னாதிபதி வந்து சந்திரன் வந்து லக்னத்தில் இருந்தால் அந்த மாதிரி இருப்பாங்க. நாங்கள் முழு முழு வீடியோ லிங்க் கொடுக்குறோம் கீழே, முழு வீடியோ பாருங்கள். லக்னாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது பார்க்கலாம். லக்னாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால், ரெண்டாம் இடங்கிறது வந்து தனஸ்தானம். தனஸ்தானத்தில் லக்னாதிபதி இருந்தால் நல்ல தனயோகம் உள்ளவங்க. பணம் சம்பாதிக்கிறதுலேயே கண்ணும் கருத்துமாக கடக லக்னக்காரர் இருக்கிறாங்கும்போது அந்த தனாதிபதி தனஸ்தானத்தில் போய் லக்னாதிபதி இருந்தால் நல்ல வாழ்க்கையில் வந்து முன்னேறக்கூடியவங்க தான். ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா த தனப்பாக்கியம் வந்து பணங்கிறது வந்து குறைவில்லா செல்வம் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அந்த மாதிரி அவங்க வந்து அந்த ஞாபகத்திலே தான் சம்பாதிக்கும் எண்ணங்களிலே தான் இருப்பாங்க. ஓடிக்கொண்டு இருக்கும் நீர் அப்படின்னா எந்த தொழிலையும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய இதுதான். ரெண்டாம் இடத்துல இருந்தால் அந்த மாதிரி இருப்பாங்க. மூன்றாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் மூன்றாம் இடமும் புகழ் கீர்த்தி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய இடம். அது அதுவும் அந்த புகழ் கீர்த்தி இவங்க பண்ணுற தொழிலில் வந்து இவங்களுக்கு புகழ் எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து வெற்றி அடையக்கூடிய இடம் தான் புகழ். புகழுங்கிறது வந்து வெற்றி அடைஞ்சால் தானே புகழ் கிடைக்கும். அந்த மாதிரி மூன்றாம் இடத்துல சந்திரன் பகவான் இருந்தால் அவங்க அப்படி இருப்பாங்க. நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் நான்காம் இடங்கிறது வந்து தாய்க்கு ஸ்தானம். தாய் ஸ்தானம் கூட சொத்து சுகம் சம்பாதிக்கிறதும் கூட. அந்த சொத்து சுகம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நாலாம் இடத்துல போய் லக்னாதிபதியே இருக்கிறாருன்னா அவங்களுக்கு எல்லா சொத்தும் சேரும். அழியாத சொத்துக்கள், தாய் நல்லா சம்பாரித்து நம்மளுக்கு வருமானம் பண்ணக்கூடிய தாய் அமைப்பாங்க ச நாலாம் இடத்துல இருந்தால். அதே ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருந்தால், ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த இடத்துல சந்திர பகவான் இருந்தால் அந்த பூர்வ புண்ணியம் கிடைக்கும். பூர்வ புண்ணியாதிபதிங்கிறது நம்ம பாட்டம் பாட்டனார் சொத்து, அப்பா அம்மா சம்பாரித்த சொத்துக்கள் அனைத்து சுகபோகங்களும். குழந்தைங்க அஞ்சாம் இடங்கிறது குழந்தைங்க ஸ்தானம். அதில் சந்திர பகவான் இருந்தால் குழந்தைங்களும் நம்ம சொல்கிறபடி நல்ல குழந்தைங்க, நல்ல செல்வாக்கான குழந்தைங்களா வரும். குழந்தைங்க வளர்ச்சி அடைய அடைய நம்ம குடும்பம் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். அந்த மாதிரி தான் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால். அதே ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் கொஞ்சம் இந்த லக்னாதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து இவங்களுக்கு சந்திர பகவானாக இருக்கிறது வந்து, ஏன்னா கடக லக்னத்துக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் நோய் நொடியோ அந்த நேரத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் செலவுகளோ இதெல்லாம் வந்து வைக்கும். ஆறாம் இடங்கிறது வந்து சத்ருஸ்தானம், நோய் நொடி ஸ்தானம், இந்த மாதிரி அதெல்லாம் வந்து சந்திர பகவான் ஆறாம் இடம் லக்னாதிபதியை வந்து போனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கெடுதல்கள் வரும். அதுவே வந்து உங்கள் ஜாதகப்படி வந்து குரு பார்வையில் இருந்ததுன்னா அந்த கெடுதல்கள்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் ஏழாம் இடங்கிறது வந்து கணவர் ஸ்தானம், மனைவி ஸ்தானம். நல்ல அழகான கணவர், அழகான மனைவி. ஏன்னா சந்திரன் வந்து நிலவு இல்லையா, நிலவுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி கணவர் அமைவாங்க, மனைவி அமை அமைவாங்க. அதேமாதிரி குணநலன்களும் அதேமாதிரி வந்து அமையும். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் எட்டாம் இடங்கிறது வந்து மறைவு ஸ்தானம். அதே கடக லக்னத்துக்கு எட்டாம் இடங்கிறது வந்து சனியோட வீடாக வருது. ஏழாம் இடமும் சனியோட வீடு, எட்டாம் இடமும் சனியோட வீடாக வருது. அப்போ அது வந்து பகை கிரகம், பகை வீடாக வருது. சனி பகவானும் சந் சந்திரனும் பகை வீடாக வருது. அப்படி ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடமா வரும். அதுவும் அந்த பிரச்சனைகள் எப்படி வரும் அப்படின்னா தசை நடந்தால் தான் வரும். அந்த தசை நடக்கிறது எப்போ நடக்குதோ அந்த தசை நடக்கும்போது தான் இந்த பலன்லாம் நான் சொல்கிற கெடு பலன்லாம் வரும் எட்டாம் இடத்துல இருந்தாலும். அதே ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் அது ஒன்பதாம் இடங்கிறது வந்து குருவோட வீடாக போயிடுது. அப்போ வந்து இந்த குருவோட வீட்டில் போய் சந்திர பகவான் லக்னாதிபதியே குருவோட வீட்டில் உட்காந்துருக்கும் போது கெடுதல்கள் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா குருவும் சந்திரனும் வந்து பகை கிரகம் கிடையாது. சந்திரன் வந்து எந்த வீடுமே சந்திரனுக்கு பகை கிடையாது. சமத்தில் வருவாங்க, நட்பில் வருவாங்க. ஆனால் ச எதிராளி தான் பகையாக இருப்பாங்க எதிரில். ஆனால் குருவுக்கு குருவும் சந்திரனும் பகை கிடையாது. அதனால் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு யோக பாக்கியம் தான். எல்லா யோக பாக்கியமும் பாக்கியமும் கிடைக்கக்கூடிய இடம் தான் ஒன்பதாம் இடம். பத்தாம் இடத்துல சந்திர பகவான், நம்ம லக்னாதிபதி வந்து பத்தாம் இடத்துல இருந்தால் நம்ம தொழிலில் பெருத்த லாபம், பெருத்த வெற்றி, சொந்த தொழில் செய்வோம். இந்த மாதிரி வந்து எல்லா சுகபோகங்களையும் கொடுக்கும். ஏன்னா எல்லா சுகபோகங்களும் நாம் அந்த வெற்றி நம்ம தொழிலில் வெற்றி பெற்றால் தானே எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருந்தால் பதினொன்றாம் இடங்கிறது வந்து லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் நம்ம லக்னாதிபதி போய் உக்காந்தனா நாம் அந்த செய்யும் தொழில் தொழில் தான் செய்வோம். பத்தாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் அந்த செய்யும் தொழிலில் வந்து லாபம் வரக்கூடிய இடத்துல தான் நாம் இருப்போம். பெருத்த லாபத்தை கொடுக்கும். அதுவும் சந்திரன் திசை இன்னும் பருவத்தில் வந்துருச்சு அப்படின்னா முப்பது வயசு, இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு இப்படி பருவ வயசில் அந்த சந்திரனுடைய தசை வந்துருச்சுன்னா அந்த பத்து வருஷத்துலேயே அவங்க வந்து வாழ்நாள் முழுக்க நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வந்து அந்த பத்து வருஷத்துலேயே நம்ம சம்பாரிச்சிருவோம். ஏன்னா சந்திர பகவானுடைய தசா வந்து பத்து வருஷம்தான், அதில் நம்ம ச சம்பாரிச்சிருவோம். அதே பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தால் கொஞ்சம் அந்த நேரம் பன்னெண்டாம் இடத்தினுடைய சந்திரன் இருந்து அதனுடைய தசையை நடத்தினார்னா விரைய செலவாகும். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சம்பாரித்து வச்சுக்கிறதுல ஒரு பத்து பர்சன்ட் வந்து விரைய செலவு ஆகக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கும். ஏன் ஏன்னா விரைய செலவு அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் போய் சந்திர பகவான் உட்காந்து நம்ம லக்னாதிபதி உட்காந்து அதனுடைய தசையை நடத்தினார்னா பத்து பர்சன்ட் வந்து நம்மளுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் அந்த நேரத்தில் நஷ்டத்தை கொடுக்கும், நம்ம உடல் நலத்தை பாதிப்பு கொடுக்கும், ஹாஸ்பிட்டல் செலவழிக்கும். இது மாதிரி உண்டான இதெல்லாம் வந்து பன்னெண்டாம் இடத்துக்குரிய சந்திரன் வந்து செய்வார். ஏன்னா அது லக்னாதிபதி அப்படிங்கும்போது லக்ன லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் புதன் பகவானுடைய வீடு. அதனால் அந்த வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். மற்றபடி வந்து நஷ்டம் ஆனாலும் நம்ம தாக்கு பிடிக்கிற அளவுக்கு தான் இருப்போம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம அதிகப்படியான ஒரு ரெண்டு தலைமுறைக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு, மூணு தலைமுறைக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம வருமானத்தை நம்ம ஈட்டிடுறோம். ஏன்னா பத்தாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் பதினோராம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் நம்மளுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும். அப்போ அவ்வளோ சம்பாரிச்சிருக்கும் போது இதில் ஒரு பத்து பர்சன்ட் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம அதை வந்து தாக்கு பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தொடர்ந்து என் வீடியோ வரும் உங்களுக்கு. இன்னும் லக்னத்தில் என்னென்ன கிரகங்கள், மற்ற கிரகங்கள்லாம் இருந்தால் என்னென்ன பலனுங்கிறதும் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரும், நீங்கள் பார்க்கலாம்.